போன வீடியோவில் விட்டு போன ஒரு சில இடங்களை இந்த இதில் முதல்ல இணைச்சிருக்கேன். முதல்ல வந்தது ஒரு யாழி, இது ஒரு குளியல் தொட்டி. அதுக்கடுத்து வந்து ஐந்து ரதங்கள்னு அஞ்சு தனித்தனியாக இருக்குது சிலைகள்லாம். ஒன்று வந்து தர்மர் ரதம், ஒன்று அர்ஜுனன், ஒரு பீமன் ரதம், அப்புறம் வந்து ஒரு திரௌபதி திரௌபதியோட ரதம்னு ஒன்று வச்சுருக்காங்க. அப்படி அன் நகுலன் சகாதேவன், அப்படி அஞ்சு அஞ்சு ரதங்கள் இருக்குது. ஐந்து ரதங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ஜெனி மூணு பேரும் அப்படி திரும்புங்க.
இதில் உள்ளது வந்து
ஜோ ஜோ
இவங்க முதல்ல போகிறது தான் இந்த திரௌபதியோட ரதம். இங்கேருந்து அப்படியே வரிசையாக வருது.
ஜெனி மூணு பேரும் இங்கே பாருங்க.
திரௌபதிக்கு முன்னாடி வந்து நகுலன் சகாதேவன் ரதம்னு இருந்தது. அதுக்கப்புறம் அர்ஜுனன் ரதம், பீமன், தர்மர் ரதம், அப்படி அஞ்சு ரதங்கள். அது எனக்கு முன்னாலேயே எனக்கு பார்த்த ஞாபகம் இருக்குது. அது அப்படியே இருக்குது, முந்தி பார்த்த இடங்கள் அப்படியே இருக்குது. அதில் ஒரு பெரிய யானை, அந்த அந்த தெருவில் அதுதான் ஒரு யானை. ரதங்கள் அப்படியே சின்ன சின்ன ஒரு சிற்பங்களும் அதுவுமா அவ்வளோ அழகாக எடுத்திருக்காங்க. அதில் மேலே ஏறாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் சிலர் ஏறும்போது கீழே இருந்தே எடுங்க, மேலே ஏறாதீங்க. அதோட அதோட சாங்டிட்டி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த இடம் கண்டிப்பாக ஒர்த் சீயிங். அது நம்ம அந்த அளவுக்கு உன்னிப்பாக எல்லா சிற்பங்களையும் கவனிச்சிருப்போமையும் கவனிச்சிருப்போமாங்கிறதே சந்தேகம்தான். அவ்வளோ இருக்குது. சின்ன சின்ன உருவங்களாக அவ்வளோ செதுக்கியிருக்காங்க. ஒரே கல்லில் செதுக்கியிருக்காங்கங்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. எப்படி அந்த காலத்தில் வந்து கல் உடையாமல், ஒரு சின்ன இது கொஞ்சம் கவனிக்காமல் அடிச்சிட்டாங்கனாலும் கல் உடஞ்சிரும். எப்படி பண்ணுனாங்கங்கிறதே ஒரு பெரிய ஆச்சரியமான, உலக அளவில் ஒரு மிகச்சிறந்த ஒரு திறமை தான். நம்ம மற்ற பெரிய நாடுகளில் உள்ள அளவுக்கு நம்மளோட திறமைகளை ரொம்ப வெளியில் கொண்டு போகலைன்னு நினைக்கிறேன் நான். இதெல்லாம் அந்த காலத்தில் எவ்வளோ எவ்வளோ கவனத்தோடு செஞ்சுருப்பாங்க. இங்கே இங்கேயும் அந்த பின்பக்கம் வந்து நிறைய சிலைகளாக இருக்குது. அதுலேயும் புத்தர் சிலைகள் தான் கண்ணில் பட்டுச்சு. கடைசியில் வரும்னு நினைக்கிறேன். அது வந்து ஆமாம், இந்த வருது. அதாவது இந்த நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த இடத்துக்கு பின்பக்கம் இந்த வருது பார்த்திங்களா. இதில் வந்து நிறைய சிலைகளாக வச்சுருக்குறாங்க. அதுலேயும் பெருசு பெருசாக புத்தர் சிலைகள் தான் நிறைய கண்ணில் படுது. அதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட காரணம் இருக்கா அப்படின்னு யாராவது சரித்திர ஆய்வாளர்கள்ட்ட கேட்டோம்னா தெரியும்.